இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பீன்ஸு. இதே நானே போட்ட செடி எல்லாம் வீட்டில் வந்து மாடி தோட்டத்துலேயும் கீழேயும் போட்டேன். இதனால் நாட்டு பீன்ஸ் ரொம்ப நீள நீளமாக வரும். காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நீளமாக இருக்கும் காய். நல்லா காய் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப நாள் முன்னாடி இப்போ தான் போட்டிருக்கேன். ஒரு வருஷம் ஆச்சு இந்த காய் இப்போ சாப்பிட்டு. இந்த டைம் விதை வச்சதுனால இன்றைக்கி போட்டு எல்லாம் செடி காய் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் அறுத்தோம். அறுத்து இன்றைக்கி பொரியல் செஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நல்லாயிருக்கும். ம் காய் நல்லா இருக்குது. சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருந்தாலும் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. காய்க்கு அதுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்குது.